ஓசூர் அருகே ஸ்ரீ காளி காமுண்டீஸ்வரி ஆலயம் பதினான்காம் ஆண்டு ஆடித்திருவிழா. அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் சாமி வந்து ஆடி ஊர்வலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே டிவிஎஸ் சாலையில் உள்ள நஞ்சாபுரம் கிராமத்தில் எழுந்திருந்துள்ள ஸ்ரீ காளி காமுண்டேஸ்வரி பதினான்காம் ஆண்டு ஆடி உற்சவ திருவிழா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் கடந்த இரண்டாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை கொடியேற்றி காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நான்கு நாட்கள் ஸ்ரீ காளி காமுண்டேஸ்வரி ஆலய பதினான்காம் ஆண்டு ஆடு திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கணபதி ஓமம் பால் கம்பம் பூஜை அம்மனுக்கு கங்கண பூஜைகள் உள்ளிட்ட சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் சுமங்கலி பூஜை விளக்கு பூஜை உள்ளிட்ட எண்ணற்ற பூஜைகள் நடைபெற்றது. இறுதி நாளான செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கருப்புசாமி ஆவாகனம் மாவிளக்கு பூஜை கூழ் ஊற்றுதல் வீதி உலா நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீமுனீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் பக்தர்கள் பம்பை முழங்க ஊர்வலமாக வந்து அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரருக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் வேடம் அணிந்து ஆடல் பாடல்கள் உடன் முக்கிய வீதி வழியாக ஊர்வலம் சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். பக்தர்கள் உள்ளிட்ட பொது மக்களுக்கு காலை முதலே மாலை வரை அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய கமிட்டியினர் பாக்கியவதி காளியப்பன் அவர்கள் மற்றும் செயலாளர் திருப்பதி ராஜா கோவில் தர்மகர்த்தா திருமூர்த்தி ஸ்ரீ காளி காமுண்டேஸ்வரி கோவில் கமிட்டி மற்றும் குழு உறுப்பினர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொண்ட விளையாடி வருவான், தீர்க்க வருவான், வாராரையா. சந்தனம் பூசி அப்படி கோழி முட்டை கண்ணழகும் கோடாலி பல்லழகும் ஆடி வந்து ஏழைகளை காக்கும் எங்க கருப்பசாமி.
ஏய், உல்டா வைக்கிறா, உல்டா உல்டா வைக்கிற.
திருப்பி வைக்கிற பாரு.
கரெக்டா இருக்கா? அவன் சரி.
எடுத்துருமா, எடுத்துட்டு அதுதான் நிக்கிறேன். டக்குன்னு வச்சுட்டேன் ஆரம்பிச்சுக்கலாம். கீழே ஊத்தி டக்குன்னு ஒதுங்க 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 எரிங்க எரியுது எரியுது ஒதுங்க. அந்தரத்திலே கோட்டை கட்டி, அந்தரத்தில் கோட்டை கட்டி.
தேரேறி வருவாரு எங்க தேவர் கூட காப்பாரு.
அவர் தேரேறி வருவாரு, தேவர் குலம் காப்பாரு. அது மட்டுமா, அவர் குதிரையிலே வருவார். அவர் குதிரையிலே ஏறி வரும் கருப்பசாமி குலங்காக்கு எங்களுக்கு முன்னே வா கருப்பசாமி. ஐயா கார்மேக ரூபத்திலே கருப்ப வரும் நேரத்திலே யாரும் முன்னாடி பண்ணக்கூடாது, யாரும் பார்க்க கூடாது. அவர் வர்ற நேரம் எப்படி வர தெரியுமா? காத்து கருப்ப
அப்பா கீழே பாரு.
அவனே யாத்த கையில் எடுத்து துண்டு துண்டா ஆடும் பேய்களை விரட்டுபவனே ஆடி வருவான். அவன் பட்டத்தை கட்டி கருப்பாரிக்கே கருப்பாரிக்கே பேர் சொல்லணும், அப்பதான் ஆனந்தமாடுவாரு. கருப்பாரிக்கே முனிக்கே கருப்பாரிக்கே கிடாமுனிக்கே ஓடி வர முனியப்ப எப்படி வர தெரியுமா? முனியப்பனும் சேர்ந்து வர யாரும் இல்லை எவரும் இழுத்து இழுத்து வருமா? உங்க சூழ்நிலையில கருப்பனா சேர்ந்து எப்படி வரா தெரியுமா? கிழக்கே விழுந்த இட கீழ்வானம் புரளுதையா, கிழக்கே விழுந்த தட கீழ்வானம் புரளுதையா, மேற்கே விழுந்த ஜட மறுவாடி வருவதையா.